கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலதுகரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். அவன் எனக்கு செய்த பிரகாரம் நானும் அவனுக்கு செய்வேன், அவன் செய்த செய்கைக்கு தக்கதாக நானும் அவனுக்கு சரி கட்டுவேன் என்று நீ சொல்லாதே. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு பழி வாங்குதல் கூடாது என்பதே. ஞானியான சாலமோன் ராஜா அநேக காரியங்களை குறித்து சொல்லும்போது இன்றைய தியான வசனத்தில் அவர் சொல்லுகிறது என்னவென்றால், ஒருவர் மற்றவர்களால் அநேக கொடுமைகளை அனுபவிக்கும் போது தன் மனதிற்குள் அவன் செய்யும் கொடுமைகளை நான் அவனுக்கு திருப்பி தருவேன் என்று சொல்லுவது சரியல்ல என்றும், பழி வாங்குதல் என்பது நாம் செய்யக்கூடாது என்றும் சொல்லுகிறார். ஏனென்றால் மனிதர்களான நாம் பல சமயங்களில் நமக்கு கெடுதல் செய்கிறவர்களுக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்கிறோம் அல்லது விரும்புகிறோம். ஆனால் நாம் கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கும்போது கொடுமைகளை அனுபவிக்கும் நாம் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்யக்கூடாது, பழி வாங்கவும் விரும்பக்கூடாது. பழி வாங்குதல் என்பது கர்த்தருக்கே உரியது. நாம் ஒருவரையும் பழி வாங்கக்கூடாது. நமக்கு கொடுமைகளும் அடக்குமுறைகளும் ஏற்படும்போது நாம் கர்த்தரை நோக்கி பார்த்து அவரிடத்தில் உதவி கேட்கும்போது கர்த்தர் நம்மை விடுவித்து கரம் பிடித்து தூக்கி நிறுத்தி நம்மை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, பழி வாங்குதல் உமக்குரியது. நீரே நீதியை செய்கிறவர். உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நன்மையானவைகளையே நாங்கள் செய்யும்படியான கிருபையையும் இருதயத்தையும் தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.